Sabarimala Ayyappan கோவிலில் நடை இன்று மாலை திறக்கப்பட உள்ள நிலையில் பம்பை நதியில் பக்தர்கள் நீராடி வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சஜயகுமார். சஜயகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், மண்டல விளக்கு மற்றும் மகர ஜோதி விழாவிற்கான சபரிமலை இவ்வாண்டு சீசன் இன்று மாலை ஐந்து மணிக்கு நடை தந்திரி கண்டரரு மகேஷ் மோகனர் முன்னிலையில் மேற்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடையை திறந்து வைத்து தீபாராதனை ஏற்றுவார். இவ்வாண்டு அதே போல நாளை முதல் நாளை பதினேழாம் தேதி கார்த்திகை முதல் நாள் அதிகாலை மூணு மணிக்கு நடை திறக்கப்பட்டு வழக்கமான பூஜை வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெறும். கோவில் தந்திரி கண்டரரு மகேஷ் மோகனர் முன்னிலையில் புதிய மேல்சாந்தி பிரசாந்த் நம்பூதிரி மற்றும் மகேஷ் ஆகிய புதிய மாளிகைப்புறம் மேற்சாந்தி மேற்சாந்திகளும் பொறுப்பேற்க உள்ளார். நாளை அதிகாலை மூணு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனம், கணபதி ஹோமம், தொடர்ந்து காலை பதினொன்று முப்பது மணி வரை நெய் அபிஷேகம் போன்ற பூஜைகள் நடைபெற உள்ளது. அதே போல அடுத்த மாதம் டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் ஜனவரி ப பதினாலாம் தேதி மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைகள் நடைபெற உள்ளது. மேலும் நிலைக்கல் எருமேலி பகுதியில் ஒரே நேரத்தில் பதினாலாயிரம் வாகனங்கள் நிறுத்த பக்தர்களுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வாகனங்களும் ஃபாஸ்டேக் மூலம் இந்த பார்க்கிங் கட்டணமானது வசூலிக்கப்படும். பம்பையில் சிறிய வாகனங்கள் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்த வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மண்டல பூஜையொட்டி சபரிமலை தரிசனத்துக்கான ஆன்லைன் முன்பதிவு ஒவ்வொரு நாளும் தொண்ணூறாயிரம், அதாவது ஆன்லைன் மூலம் எழுபதாயிரம் பக்தர்களும், நேரடி முன்பதிவு என்பது இருபதாயிரம், ஸ்பாட் புக்கிங் மூலமாக இருபதாயிரம் பக்தர்களுக்கும் தரிசனம் மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியிலும் ஒவ்வொரு நாளும் ஈடுபட உள்ளது. தற்போது இன்னும் சற்று நேரத்தில் மாலை சபரிமலை தந்திரி மகேஷ் மோகனர் தலைமையில் நடை திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது பம்பை மற்றும் எருமேலி போன்ற பகுதிகளில் தற்போது ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் எருமேலியில் பேட்டதுள்ளியும் அதே போல பம்பையில் நீராடியும் சன்னிதானம் நோக்கி மலையேறி செல்கின்றனர். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி சஜயகுமார்.